ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லி தோசைக்கு கூட நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த வெங்காயம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்குது. அது கூட வந்து பீன்ஸும் கேரட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பீன்ஸும் கேரட்டும் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கி கொஞ்சம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பீன்ஸும் கேரட்டும் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நமக்கு கிரேவிக்கு வேணுங்கிற குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம போட்டுக்க பீன்ஸும் கேரட்டும் வேகிற அளவுக்கு டைம் கொடுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து பீன்ஸும் கேரட்டும் வெந்துடும். அவ்வளோதான். மூடி போட்டுட்டு நம்ம வந்து காய் வேகிற வரைக்கும் இப்படி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சுட்டேன். பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு, தக்காளியோட பச்சை வாசம் போயிடுச்சு. அதே மாதிரி பீன்ஸும் கேரட்டும் வெந்துருச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடச்ச பச்சை பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஞ்ச பச்சை பட்டாணியை வந்து நைட்டே ஊற போட்டு இப்போ வேக வச்சு எடுத்துருக்கேன். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு அதையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா, இப்போ புதினாவும் சேர்த்தாச்சு. கடைசியாக வந்து கொஞ்சம் மிளகுத்தூள்.
இப்போ பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கேஸை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு வச்சா போதும். சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம், பரோட்டா கூட சாப்பிட்லாம், எது கூட வேணால் சாப்பிட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கேஸை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா பட்டாணியும் உருளைக்கிழங்கும் ஏற்கனவே வெந்தது தான். இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து மல்லி இலை போட்டிருக்கேன். அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி செய்கிறது. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளுடைய உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி தக தகன்னு மின்னுது. இது பார்த்திங்கன்னா நான்வெஜ் மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டேஸ்ட் வந்து உண்மையிலே சிக்கன் கிரேவியோ மட்டன் கிரேவி செஞ்சால் எந்த டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.